பசிச்சா அழுவோம், எதுக்கெடுத்தாலும் அழுவோம். முடி வெட்டி விடுறது எல்லாமே நான் தான் என் பாப்பாவுக்கு. எங்கேயும் போக மாட்டோம், நல்லது கெட்டா கூட போக மாட்டோம், வர மாட்டோம். நம்ம வீட்டிலே வந்துட்டு வீட்டிலே இருந்து கொண்டு தான் வந்தோம். எங்கே போகிறது? யார் வீட்டு தங்கச்சி கல்யாணத்துக்கு எதுக்குமே நான் போகல, யார் வீட்டு விஷயத்துக்கும் போக மாட்டோம் நம்ம. என் பேர் ஜெயாங்க. நாங்கள் பூர்வீக கும்பகோணம். அப்போ திருச்சியில் தான் வந்து இருந்தோம். இவங்க அப்பா வந்து மதுரை. இவங்க அப்பா பேர் அழகர். ரெண்டு பேர் கல்யாணம் க மதுரையெல்லாம் கல்யாணம் பண்ணிச்சு. காரைக்குடியில் நாங்கள் இருந்தோம். இந்த பாப்பாவை ஒரு வருஷம் கழிச்சு பாப்பா பிறந்துச்சு. பிறந்ததுக்கான எட்டு மாதம் குறை மாதத்தில் பாப்பா பிறந்தா. பிறந்த பிறந்தது மஞ்சள் காமாலை வந்துருச்சு. அழுகலை பாப்பா, பிறந்தவொடனே அழுவலை. அப்புறம் இன்குபேட்டரில் வச்சு மூணு மாதம் வரை வச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் பிறந்த ஜ மஞ்சள் காமாலை வந்ததுனால அப்படியே தான் இருப்போம். சரி நல்லபடியாக க்யூர் ஆகிடுச்சுன்னு வீட்டுக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் ஒன்றுமே செய்யாது. மூணு நாலு மாதத்துல ஒன்று குப்புற விழுன்னு சொல்லுவாங்க, ஆள் குப்புற விழணும், மண்டி போடுவாங்க. வருஷம் வருஷம் ஒவ்வொரு மாதம் ஒன்று செய்யணும்னு சொல்லுவாங்களே. ஆனால் அந்த பாப்பா எதுவுமே செய்யலை, படுத்தே தான் இருக்கும். அழுகும், பசிச்சா அழுவும், பால் கொடுப்போம். அப்படி தான் இருந்துச்சு பாப்பா. ஒன்றுமே செய்யாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் அரிமளம் முத முத அரிமளத்தில் போய் பார்த்தோம். இந்த மாதிரி நாட்டு வைத்தியம் பார்த்தப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இது வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி இங்கிலீஷ் மருந்து எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு வந்தோம். நம்ம திருச்சியில் வந்து பார்த்தப்ப ஃபிசியோதெரபி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிளகு பற மிளகு பற ஏழு எட்டு மாதத்துலேயே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதே செஞ்சு செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி அதுக்கும் போனோம் நம்ம. ஆ சரி மூளை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே போய் கண்ணும் பார்த்தோம். சரி கண் பார்வையாக நல்லா இருக்குமா என்னன்னு தெரியாமல் இருக்கும். கண் பார்வைக்கு பாப்பா பார்த்தோம், மூளைக்கும் பார்த்தோம். ஆனால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் யார் என்ன சொன்னாலும் கேட்போம். எங்கே போனாலும் போவோம். தஞ்சாவூர் போவோம், கும்பகோணம் போவோம். கும்பகோணத்தில் வச்சு பார்த்தேன். திருச்சி, மதுரையில் பாப்பாவுக்கு பார்த்தோம். அது மேட்டுப்பாளையம் போனோம். அப்போ ஈ ஈரோடு கடைசியாக பன்னெண்டு பத்து பாப்பாவுக்கு கூட ஏழு வருஷம் முன்னாடியே வந்துட்டோம். இப்போ எதுக்கு அழுவுன்னு தெரியாது. திடீர் திடீர்னு அழுவா, பசிச்சா அழுவும். அதுக்கெல்லாம் சாப்பாடெலாம் நேரம் நேரத்துக்கு கொடுத்துருவேன். ஆனால் ராத்திரில தூங்கவே தூங்காது. அது ஃபிக்ஸ் ஆனால் அடிக்கடி வரும் பாப்பாவுக்கு. ஃபிக்ஸ் வரும். படுத்துருக்கலாம் தொடை இங்கெல்லாம் புண்ணு வந்துடும் பாவம். ஆனால் அழுவு வரும், அடிக்கடி அழுதுட்டு இருக்கும் பாவம். பன்னெண்டு வயசில் பெரிய பாப்பா ஆகிடுச்சு பாப்பா. அதோட இருக்குது. மாதம் மாதம் பிரச்சனைகள்லாம் இருக்குது பாப்பாவுக்கு. ஆனால் அழுவா, ரொம்ப அழுவும் பாவம். தொந்தரவு தான் வச்சு பார்க்க முடியலன்னு சொல்லி தான் கலெக்டர் ஆஃபீஸில் கருணை கொலை மனு கொடுத்தோம். அவங்க கூட எங்கள் சத்தம் போட்டாங்க, அப்படி செய்யக்கூடாது அப்படி சொன்னாங்க. செய்யக்கூடாதுன்னா நம்ம ஏன்னா வச்சு பார்க்க முடியல. எங்கள் பாப்பாவை நைய ரொம்ப தொந்தரவு பண்ணுது பாவம். எதுக்குன்னு அழுவுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருக்கும். அதனால தான் இப்படி இது செஞ்சதை தவிர வேறு எந்த இதுலேயும் நான் செய்யலை நம்ம. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வீடு வீட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படி சொன்னாங்க. ஆறு கவர்மெண்ட்டில் அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. சரி இப்போ முதலைக்கு இப்போ இப்போ எல்லாருமே வந்து கேட்கறதுனால கொஞ்சம் இதாக இருக்கிற கொஞ்சம் தைரியமாக இருக்குது. நல்லபடியாக நான் என் பிள்ளைய நல்லபடியாக வளர்த்துவேன். அவன் என்ன மாதிரி எந்த அம்மாவும் கஷ்டப்படக்கூடாது, நல்லபடியாக வச்சு அவங்கவுங்க குழந்தைய நல்லபடியாக நல்ல ஒரு இதாக டாக்டரை பார்த்து நல்லபடியாக ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். அவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு இந்த இதுக்கு போகக்கூடாது யாரும்.